மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே செல்வோம். அதாவது திமுக கட்சி, நாம் தமிழர் கட்சி என இரு கட்சிகள் கூட்டணி கிடையாது, கூடுதல் சீட் கேட்டதால் வந்த விபரீதம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய முடிஞ்சிருக்கு, ஆச்சரியக்குரிய. அதாவது இந்த செய்தியை முழுமையாக காண்ப நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பு திமுக நாம் தமிழர் கட்சி இரு கட்சிகளும் கூட்டணி சேரப்போகிறது என்று சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, வெளியே வந்து பார்த்திங்கன்னா திமுகவை திட்டுறதும், அவர் முன்னாடி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் பெரிய இதுவா அப்படின்னு சொல்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சு வந்து பார்த்திங்கன்னா போய் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியில். இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒன்று பேசுவார், அப்பொழுது ஒன்று பேசுவார். அவர் பேசுவதில் மன்னன் என்று உங்கள் அனைவருக்குமே தெரியும். இப்பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தி திமுகவுடன் கூட்டணி சேரும் என்று எதிர்பார்த்த மக்களுக்கு ஒரு இப்பொழுது ஆச்சரியக்குறியாக இருக்கிறது. அதாவது கூட்டணி சேர வேண்டும் என்றால் நிறைய சீட் கேட்டதால் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கிடையாது என்று முடிவை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, திமுக வந்து எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி என்று இன்னும் ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடுவாங்க. நாம் தமிழர் கட்சியும் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி என்று இன்னும் ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சி எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்கிறது என்று. அது மட்டும் இல்லை, அனைத்து கட்சிகளும் கூட்டணி கூட்டணி என்று கூறுவதற்கு முக்கியமாக காரணம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்வதற்கு தான். ஆனால் ஏன் கேட்டிங்கன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கும் தேர்தலாக இல்லாமல் போர்க்களத்தில் நடக்கும் தேர்தலாக கருதப்படுகிறது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா தவெக ஒரு மிகப்பெரிய ஆதரவை எட்டியுள்ளது தமிழ்நாட்டில். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கும் ஆதரவு கொஞ்சம் கூட குறையவில்லை, அப்படியேத்தான் இருக்கிறது. இதில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பை பண்ண முடியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்கிறது என்று. இது போன்ற அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன்.